நண்பர்களே, இப்பொழுது ஒரு இதுவரைக்கும் நாலு நட்சத்திரம், லக்னம், ராசி அது இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்போது சொல்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து குறிப்பெடுத்துக் கொள்வது நல்லது. எப்படின்னா, அந்த வாஸ்துங்கிறது கூட சமயங்களில் நம்ம நல்லதுலேயோ கெட்டதுலேயோ துணை புரியக்கூடியது தான். அதை வந்து நம்ம கிரகங்களை வச்சு கூட சொல்வதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று ஜோதிடம்ங்கிறது ஜோதிடம், வாஸ்து, எண்கள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க் உடையதான், தொடர்புடையது தான். நான் ஒரு ஜாதகத்தினோட கிரக அமைப்புகளை வச்சு இன்னைக்கு இன்றைய பொழுது இன்றைய எபிசோடில் பூஜை அறை எப்படி இருக்கும், அதனால் ஏற்படக்கூடிய பலன் என்கிறதை பற்றி சொல்லலாம் என்று இருக்கிறேன். இது மிகவும் உபயோகரமானதாக கண்டிப்பாக இருக்கும். இதை தவறாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ ஜாதகத்தில் வந்து பூஜை ரூமை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து குரு. அப்போ ஜாதகத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தாலோ அல்லது வந்து குரு ஒன்றுக்கு ஒன்று ஏழாம் வீடு எதிரெதிராக இருந்தாலோ அந்த பூஜை அறையானது வீட்டில் வந்து வலதுபுறம் அமைந்திருக்கும். அதில் வந்து எப்படின்னா பூஜை அறை வந்து எப்படின்னா ஜன்னல் வழியாக சூரிய ஒளி நேராக அந்த பூஜை ரூமில் விழுறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் இருக்கும் நபர் வந்து புகழுடையவராக இருப்பார். ஆண் பிள்ளைகள் அதில் மூத்தவன், இப்போ ரெண்டு பையன் இருக்கிறான், இல்லை மூணு பையன் இருக்கிறான், மூணு குழந்தைகள் இருக்கிறான், அதில் மூத்தவன் ஆண் குழந்தையாக இருப்பவன் உயர்ந்த அதிகார பதவியை கண்டிப்பாக அடைவார். அதே மாதிரி வீட்டின் உரிமையாளர் வந்து எல்லோருக்கும், இப்போ சிலர் வாடகை வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த வீட்டினோட உரிமையாளர் வந்து எல்லோருக்கும் நல்லவராக இருப்பார். ஆன்மீக ஈடுபாடு உடையவராகவும் இருப்பார். அதே மாதிரி வந்து போன பிறவியிலையும் இவர் இதே மாதிரி குடும்பத்தில் பிறந்தவராக தான் இருப்பார். ஆண் பிள்ளைகளுடன் அதே மாதிரி சரிசமமாக பழகுவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குருவுக்கும் சூரியனுக்கும் தொடர்பு இருந்தால் அந்த பூஜை ரூம் வந்து வீட்டில் வலது பக்கம் இருக்கும், ஜன்னல் வழியாக நேரடியாக சூரிய ஒளிவிடும். அதில் உள்ள ஆண்கள் வந்து மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். எல்லாம் ஓரளவு நல்ல பலன்கள் தான். அதே மாதிரி குருவும் சந்திரனும் சேர, அதாவது வந்து குருவோட சந்திரன் சேர்ந்திருக்கிறது அல்லது குருவுக்கு சந்திரன் எதிரெதிராக இருக்க அந்த வீட்டு வந்து பூஜை அறையானது மேக்சிமம் வந்து வீட்டில் முகப்பில் இடது பக்கத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. அல்லது வந்து அதில் ஒரு ஜன்னல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த பூஜை ரூமை ஒட்டி கிணறு அல்லது தண்ணீர் தொட்டி, நீர் தொட்டி போன்றவை அமைந்திருக்கும்.
இந்த வீட்டில் இந்த மாதிரிப்பட்ட வீடு, அதாவது பூஜை ரூம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ள வீட்டில் இருக்கிறவங்களோட தாய் நல்ல குணநலன் உடையவராக இருப்பார். அதே மாதிரி வந்து எப்படின்னா அவர் வந்து ரொம்ப தான தர்மம் செய்வதில் விருப்பம் உடையவராக இருப்பார். ரொம்ப நல்ல தாராள மனசு உடையவராக இருப்பார். அவங்கள பார்த்தோடனே கையெடுத்து கும்பிடணும் போல தோன்றும். அதே மாதிரி வீட்டு உரிமையாளர், ஹவுஸ் ஓனர் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து வீசிங், அதாவது சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். அவருக்கு வந்து பிரயாணம் செய்வதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கிட்டு இருக்கும். அல்லது அடிக்கடி இடமாற்றம், தொழிலையும் சரி அதுலையும் சரி இடமாற்றத்தை குறிக்கும். இது வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து அல்லது எதிரெதிர் இருந்தால் அந்த வீட்டினோட பூஜை அறை அமைப்பது அந்த வீட்டின் உரிமையாளருக்கு உண்டான பலன்கள். அடுத்து குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால், அதாவது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்க அல்லது வந்து குருவுக்கு எதிராக செவ்வாய் இருக்க, அந்த வீட்டில் உள்ள பூஜை அறைக்குள்ளேயே சமையல் அறையும் சமையல் செய்யும் அமைப்பு இருக்கும். அல்லது பூஜை அறைக்குள்ள மார்பிள் அல்லது வந்து கருங்கல் பதிச்சிருந்ததாக அந்த தளம் மார்பிள் அல்லது கருங்கல்ல செய்யப்பட்டிருக்கும். அந்த பூஜை அறைக்குள்ள பல வெப்பன்ஸ், ஆயுதங்கள், அருவா, கத்தி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப கோபம், முணுக்குன்னா கோபம் வரக்கூடியவராக இருப்பார். இவர்களுக்கு வந்து இரத்த அழுத்தம், பிபி அல்லது இருதய சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டார். கொஞ்சம் பிடிவாத குணம் உடையவராக இருப்பார். இதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்க அல்லது ஒன்றுக்கொன்று எதிராக இருந்திருக்க பூஜை அறைக்குள்ளேயே பணப்பெட்டி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு பெட்டி, பணப்பெட்டி வைத்திருப்பீர்கள். அல்லது சமையல் அறைக்குள்ள பூஜை அறை ஒரு மூலையில் பூஜை அறையை வச்சிருப்பீங்க. அல்லது பூஜை அறையும் சமையல் அறையும் அருகருகே அமைந்திருக்கும். இந்த மாதிரி வீட்டில் வசிக்கும் பெண் நல்ல குணவதியாக, நல்ல குணம் நிறைந்தவளாக இருப்பார். அதே மாதிரி அவர் வந்து தெய்வ பக்தி உடையவர். அவர் வந்து எப்படின்னா பொறுப்பான பெண்மணி, குடும்பத்தை வந்து நல்லா பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நிறைந்தவளாக இருப்பாள். அதே மாதிரி வந்து தனது குலப்பெருமையை காப்பாற்றுபவளாக இருப்பாள். இது வந்து சூரிய குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் உள்ள அமைப்பு. அடுத்து குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் எப்படி இருக்கிறத பார்ப்போம். குரு புதன் எதிரெதிரே அல்லது சேர்ந்து இருக்க அந்த வரவேற்போட ஹாலுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரவேற்பு ரிசப்ஷன், அந்த ஆட்கள் உட்கார வைக்கிறது, அந்த ஹால் ஒட்டியே பூஜை அறை இருக்கும். அல்லது வரவேற்புள்ளேயே ஒரு ரூம், பூஜை ரூமு செட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் வசிக்கக்கூடிய நபர் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருப்பார். இவரை எல்லோரும் விரும்புவார்கள். இவர் வந்து எதிர்பாலாரை, இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் மயக்கத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்களுக்கு வெகுவாக அந்த நிலபுலம் வந்து நிறைய வந்து சேரும். இவங்க வந்து எப்பவுமே கொஞ்சம் வயசுக்கு கம்மியான இளமையான தோற்றத்திலேயே காணப்படுவார்கள். இவங்களுக்கு வந்து அதிக எண்ணிக்கையில் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் ரொம்ப நிறையா இருப்பாங்க. ஏன்னா நல்லா அழகாக பேசுகிறாங்க இல்லையா, ஈஸியாக நண்பர்கள் தோன்றி விடுவார்கள். இந்த வீட்டில் வசிக்கிற நபர்கள் ஒருவர் வந்து நல்ல பேச்சாளராகவோ அல்லது எழுத்தாளராகவோ இருப்பார். இவர்கள் வந்து எதை பேசினா கூட ரொம்ப தெளிவாக பாயிண்ட் பாயிண்டாக பேசுவாங்க. பிறருக்கு வந்து நல்ல ஒரு கைடு, ஒரு வழிகாட்டியாக இருப்பார். அடுத்து குருவும் சனியும் குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலோ எதிரெதிர இருந்தாலோ அவங்களுக்கு ரூமை வந்து பூஜை அறையும் சரி சேமிப்பு அறையும் சரி எதிரெதிராகவே அமைந்திருக்கும். அல்லது சேமிப்பு அறைக்குள்ளேயே பூஜை அறையும் அமைந்திருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே வசிக்கிற நபர்கள் வந்து தன்னிறைவு பெற்றவர்களாக இருப்பார்கள். வேணப்பட்டதெல்லாம் வீடு வாசல் அது இது அவருக்கு தேவையானதெல்லாம் அடைந்திருப்பார். உத்தியோகம் அல்லது தொழில் இவந்தில் ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு ரீச் பண்ணிடுவார். எடுக்கின்ற காரியத்தை எல்லாம் வெற்றிகரமாக முடிப்பார்கள். கம கடமை தவறாதவர்கள். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து குரு இருக்கிற வீட்டுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அல்லது ரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் வீட்டின் தலைவாசலுக்கு எதிரே பூஜை அறை அமைந்திருக்கும். அல்லது பூஜை அறை சரியாமல் பராமரிக்கப்படாமல் விட்டு வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறை ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் ஆண்கள் வந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள். அல்லது அடிக்கடி மரணத்துக்குமான கண்டங்கள், கண்டம் சொல்லுவோம்ல, திடீர் ஆக்சிடென்ட் ஆகுது, திடீர்னு இதுக்கு அந்த மாதிரி கண்டங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கும். அதனால் பூஜை ரூமை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி இதை பராமரிக்காத உங்களால் இயன்ற அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஜாதகத்தில் குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அல்லது ரெண்டாம் வீட்டில் கேது இருந்தால் அந்த வீட்டில் பூஜை அறை வந்து மிகவும் சிறியதாக இருக்கும். அல்லது வந்து பூஜை அறையும் குளியல் அறையும் பக்கத்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்கள் ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவங்களாக இருப்பாங்க. யாருடையும் ஜாஸ்தி பழக மாட்டாங்க. தனிமை விரும்பியாக இருப்பார்கள். இவர்களுக்கு இந்த சித்தர்கள், ஞானிகள் இவங்களோட தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் பவர்னு சொல்கிறாங்களா, உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். நண்பர்களே, அன்பர்களே, உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ், இந்த பூஜை அறையை பற்றிய கருத்துக்கள் பயனுடையதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இனி இன்னொரு அத்தியாயத்தில் இன்னொரு விஷயங்களை பற்றி பேசலாம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பால்.